தமிழ்நாட்டுல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, உங்களுக்கான தீபாவளி போனஸை அறிவிச்சுட்டாங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் அலாட் பண்ணியிருக்காங்க, யாருக்கு எவ்வளோ போனஸ் கிடைக்க போகுது, இதுக்கான ஆணை எப்ப வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பேசலாம். தீபாவளி வந்தாச்சு, எல்லாருக்குமே ஆஃபீஸ்ல போனஸ் கொடுக்கறது இல்ல வந்து தீபாவளி ஸ்பெஷலா என்ன பண்றது அப்படிங்கறதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த வகையில தமிழ்நாடு அரசாங்கத்துல ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு எல்லாமே போனஸ் கொடுக்க போறதுக்கான ஒரு அறிவிப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த அறிவிப்பின் மூலமா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது அரசு பணியில வேலை செய்யற ஊழியர்கள், அதாவது அரசாங்கத்தோட பொதுத்துறையில பணியாற்றுற ஊழியர்கள் எல்லாத்துக்குமே போனஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்காக முன்னூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாவை ஒதுக்கீடும் செஞ்சிருக்காங்க. எவ்வளவு பணம் போனஸா கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதை பிக்ஸ் பண்ணிருக்காங்க. குறிப்பா கவர்மெண்டோட குரூப் சி அண்ட் டி இந்த பிரிவுகள்ல வேலை செய்யறவங்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க பெர்மனன்ட் எம்ப்ளாயியா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கான இந்த போனஸ் தொகை எட்டாயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்குள்ள இருக்கும். ஸோ இந்த ரேஞ்ச்ல ஒவ்வொருத்தங்களுக்குமே அவங்களுக்கு ஏத்த பர்சன்டேஜ்ல இந்த போனஸை வழங்குறாங்க. அரசாங்கத்தோட பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கான போனஸ் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது வீட்டு வசதி வாரியம் இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாத்துக்குமே பத்து சதவீதம் வரைக்கும் போனஸ் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி குடிநீர் வாரியத்துல ஒர்க் பண்றவங்களுக்கும் பத்து சதவீதம் வரைக்கும் போனஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரசினுடைய ஒரு முக்கியமான பொதுத்துறை நிறுவனமா இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டு மின் வாரியத்துல ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாம் இருபது சதவீதம் போனஸ் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கானது மட்டும்தான். இது தவிர்த்து மற்ற கோஆபரேட்டிவ் சொசைட்டில ஒர்க் பண்றவங்களுக்கு, அரசு நிறுவனங்கள்ல ஒர்க் பண்றவங்களுக்கான தீபாவளி போனஸ் பத்தின அறிவிப்பெல்லாம் தனியா வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கான போனஸ் அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கு. அதுவும் குரூப் சி அண்ட் டி பிரிவுல இருக்கவங்களுக்கு இருபது சதவீதம் வரைக்கும் போனஸ் இருக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்துல தான் டிஏ ஹைக் பத்தின அனௌன்ஸ்மெண்ட் கூட வந்திருக்கு. ஸோ பொதுவாகவே இந்த பண்டிகை காலங்கள்ல ஒரு போனஸ் வழங்குறதா இருக்கட்டும், இல்ல டிஏ இன்க்ரீஸ் பண்றதா இருக்கட்டும், சம்பள உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ அதன்படி தான் தமிழ்நாடு அரசாங்கமும் இப்போ இந்த போனஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணப்பட்ட டிஏ தமிழ்நாடு அரசாங்கமும் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துல ஒர்க் பண்றவங்களுக்கும் இந்த டிஏ ஹைக் வந்து டைரக்டா இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கான நடவடிக்கைகள்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் எது எடுப்பாங்க அப்படின்னு தான் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த டிஏ ஹைக் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு மூணு சதவீதம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதே ஃபார்மேட்ல தமிழ்நாடு அரசாங்கமும் மூணு சதவீதம் டிஏ ஹைக் வந்து இங்க இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வழங்குவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. பட் டிஏ பத்தின எந்த ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் இன்னும் அரசாங்கம் தரப்புல இருந்து கொடுக்கல. ஆனா போனஸ் பத்தின அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் வந்திருக்கு. போனஸ் கூடவே சேர்த்து டிஏ ஹைக் பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டும் வரணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட ஒரு கோரிக்கையா இருக்கு. பொதுத்துறை நிறுவனங்களையும் தாண்டி அரசாங்கத்தினுடைய மற்ற நிறுவனங்களுக்கு போனஸ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல அப்படிங்கும் பட்சத்துல அந்த நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க எல்லாமே அவங்களுக்கான போனஸ் எப்ப கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒர்க் பண்ற கம்பெனில உங்களுக்கு போனஸ் கிடைச்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.